மரியே வாழ்க. கிறிஸ்துவாகிய நாம் சிலுவையை பற்றி தெரியாமல் இருக்கிறோம், அதனுடைய முழுமையை பற்றி புரியாமல் இருக்கிறோம். நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அப்படி தெரியாதவங்களுக்கு புரியாதவங்களுக்கு தான் இந்த மெசேஜ். சரியா? சரி, எல்லாரும் சொல்கிறது என்னது?
ஆண்டு அந்த இது
சிலுவை துன்பத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? வீடுகளில் வைக்க மாட்டேங்கிறாங்க. இது நீங்கள் சொல்கிற மாதிரி துன்பத்தின் அடையாளமா? சரி, ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சுயரூபம் சுரூபம் இல்லை, அதனால் இது வைக்க வேண்டாம். சரியா? ஆனால் இது என்னது? திருச்சிலுவை,
தேங்காய் உண்டு இயற்கை வளர்ந்து.
ஆண்டவருடைய திரு சரீரம் இதில் இருக்குது. அந்த அடையாளம். இதை பார்த்தாலே, இந்த சிலுவை பார்த்தாலே சாத்தான் ஓடுவோம். அதனால் அவன் கொடுக்குற எண்ணம் என்னன்னா, சிலுவையை கையில் எடுத்துடாத, வீட்டில் வச்சிடாத சிலுவையை, உனக்கு துன்பமாக தான் வரும், கழுத்தில் சிலுவையை போட்டுறாத. இதை ஒருத்தருக்கு சொல்லி என்ன பண்ணுறான், குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் வீடில் இன்றைக்கி இந்த திருச்சிலுவை இருக்குது. நிறைய பேர் வீட்டில் இல்லை. மனசுக்கு வேதனையான காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமக்கலைன்னா, அவர் அதில் அறையப்பட்டு நம் ஒவ்வொருவருக்காகவும் மறிக்கலைன்னா இன்றைக்கி நம்மெல்லாம் இங்கே இருக்க மாட்டோம். அப்போது துன்பத்தின் பாதை தான் மோட்சம் போய் சேரணும். அப்போ யார் யார் கையில் தைரியமாக சிலுவையை எடுத்துக்கிறீங்களோ உங்களால் தான் கரெக்டாக பாதையில் நடக்க முடியும். புரிஞ்சுக்குங்க. அது மாதிரி வீடுகளில் இந்த திருச்சிலுவை வைங்க. நம்பர் 1, உங்கள் வீட்டுக்குள்ளே சாத்தான் வரமாட்டான். நெக்ஸ்ட், உங்களுக்கு குடும்பத்தில் தனிப்பட்ட முறையிலையோ குடும்பத்திலேயோ எந்த ஒரு துன்பங்கள், நோய், பிரச்சனை எது வந்தாலும் அதை போராடி ஜெயிக்கிற வல்லமையை ஆண்டவர் உங்கள் கூட இருந்து கொடுப்பார். புரிஞ்சுதா? ஆனால் இந்த சிலுவையை நான் வீட்டில் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, எனக்கு துன்பம் வரும் துயரம் வரும்னு சொல்லிட்டு சிலுவை வைக்காமல் இருக்கிறாங்களே அவ்வளோ பேர். உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரலையா? உங்களுக்கெல்லாம் நோய்கள் வரலையா? உங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டம் இல்லையா? தாங்க முடியாமல் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. காரணம் என்ன? எல்லாருக்கும் இன்பம் வேணும், உடல் நலம் வேணும், மகிழ்ச்சி வேணும், மோட்சம் வேணும். இது மட்டுமே நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. ஆண்டவர் போன பாதையில் போன தனமும் மோட்சம் போக முடியும். அவர் சொன்ன 10 கட்டளை, திருச்சபை கட்டளை கடைப்பிடித்தா தான் மோட்சம் போக முடியும். அவருடைய அடையாளம், அவர் உங்கள் இல்லத்தில் இருக்கிறார்ன்றதுக்கு வெளி அடையாளம். நீங்கள் அதை பறைசாற்றுறீங்க, எங்கள் வீட்டில் ஆண்டவர் இருக்கிறார் எப்படி சொல்லுவீங்க? இந்த திருச்சிலுவை வைங்க, வீட்டு வாசலில் மாட்டணும் நியாயப்படி. அப்படி மாட்டலையா வீட்டுக்குள்ளே வைங்க, சரியா? வீட்டுக்குள்ளே வைத்து அதுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி ஜபிக்கணும். ஒரு சிலுவை வெளியே போடுங்க வாசலில். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க. மாதா படமாக இயேசு படமாக போட்டுக்குங்க வெளியில் வாசலில். மிக்கேல் சம்ஸு, கப்ரியேல் தூதர், ஜார்ஜியார், அந்தோனியார், இவங்க யார் படம்னா வெளியே வச்சுக்கோங்க, சரியா? ஆனால் இந்த திருச்சிலுவை எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒன்று இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாத்தான் சோதனைகள் வராது. உங்களுக்கு எல்லா தாங்குகிற வல்லமையும் ஆண்டவர் கொடுப்பார். எத்தனை வீடுகளில் இந்த சிலுவை வைக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு யாருன்னா இறந்துட்டாங்கன்னா சர்ச்சில் வந்து சிலுவை வாங்கிட்டு போகிறாங்க. மனசு கஷ்டமாக இருக்குது.
கால்
எவ்வளோ மனசுக்கு வேதனையான காரியம். சர்ச்சில் வந்து அந்த இறந்து போன அந்த ஆத்மா அந்த சரீரத்துக்கு முன்னால் வைக்கிறதுக்கு அந்த சாவு எடுக்கிற வரைக்கும் மறிச்சிட்டாரு, சாவு சிலுவை கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க, வச்சிடுறாங்க. அந்த நபரை எடுத்த உடனே சிலுவை கொண்டு வந்து சர்ச்சில் கொடுத்துட்றாங்க. எல்லா வீடுகளிலையும் நடக்கிறது தானே உங்கள் வீட்லேயும் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் சிலுவை வைக்கலையே, எதுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர் இறந்தார்? நான் கேட்க கேள்வி அதுதான். உங்கள் வீட்டில் தான் சிலுவை வைக்கலையே, துன்பம் வரும்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்தில் எதுக்கு பிரச்சனைகள் இருக்குது, சண்டை இருக்குது, சச்சரவு இருக்குது, எதுக்கு அழுறீங்க, எதுக்கு வேதனைப்படுறீங்க, எதுக்கு கஷ்டம் இருக்குது, எதுக்கு கடன் இருக்குது? நீங்கள் தான் சிலுவை வைக்கலையப்பா. தனியாய் போராடுறீங்க, புரிஞ்சுக்குங்க. உங்கள் போராட்டத்துக்கு உங்கள் பக்கத்தில் யார் நிற்கா? சாத்தான் கூட்டம் நிற்குது. தாங்க முடியல உங்களால். வீட்டில் இது மாதிரி திரு சிலுவை, நான் வெறும் சிலுவை வைக்க சொல்லலை, இந்த சிலுவை இங்கே வைக்க வேண்டாம், ஓகேவா? ஆண்டவருடைய திரு சரீரம், இந்த உருவம், திரு சுரூபம், சுயரூபம். ஆண்டவர் இப்படி தான் இருந்தார். இந்த சுரூபம், இயேசுனுடைய சுரூபம், இதில் இல்லாத சிலுவையை வைக்க வேண்டாம். நான் சொல்கிறது இந்த சிலுவை, இதன் பெயர் திருச்சிலுவை. இதை வைங்க, இதை வீட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்குங்க, கொண்டு வந்து மாஸ் அட்டன் பண்ணுங்க. மாஸ் முடிஞ்சுன்னா ஃபாதர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து பிளஸ்ஸிங் பண்ணுங்க. பிளஸ்ஸிங் பண்ணி வீட்டில் எடுத்துன்னு போய் வைங்க. வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் ஒரு ரோஸ் வைங்க போதும். தினம் அது முன்னால் மெழுகுவர்த்தி ஏற்றி ஜபம் பண்ணுங்க. சரியா? உலகம் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அதனால் நம்மளுடைய முழு நம்பிக்கையை திருச்சிலுவையின் மீது வைப்போம். சிலுவையை வச்சா துன்பம் வரும் வேண்டாம்னுட்டு எனக்கு மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னா எங்கேருந்து வரும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்பர் 1, இந்த ஒரு பெரிய சிலுவை, இதெல்லாம் இது சின்னதாக காட்டுறேன் நான், ஆனால் இதோட பெருசாக வைங்க. ஒரு சிலுவை வாங்கி பிளஸ்ஸிங் பண்ணி வீட்டில் வைங்க. முடிஞ்சதுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த கையில் ஒன்று ஒன்று வச்சுக்க பாருங்கள். பேக்கில் எதுனா வச்சுக்கோங்க. போகிற வர இடத்துல ப்ரேயர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சரியா, அது உங்களை அனைத்து தீமைகளிலிருந்து பாதுகாக்கும். சரியா? அதனால் தெரிஞ்சுக்குங்க. அனைவரும் சிலுவையை வைப்போம், சாத்தானிடமிருந்து விடுதலை பெறுவோம். சரியா? அதனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், தெரியாதவங்க புரியாதவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஒரு சிலுவையை வாங்கி ஃபாதர்கிட்ட கொடுத்து பிளஸ்ஸிங் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து வச்சு ஜபம் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நிறைய விடுதலை கிடைக்கும், எல்லாம் தாங்குகிற வல்லமை கிடைக்கும், கடைசியில் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். சரியா? முடிஞ்ச வரைக்கும் பாக்கெட்டில் ஜென்ட்ஸ் லேடிஸ் வந்து பேக்கில் இந்த சிலுவை வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது பெரிய ஒரு பாதுகாப்பு. சரியா? அது மாதிரி பிள்ளைங்க கழுத்தில் ஜபமாலை உத்திரையும் போட்டிருக்காங்களா, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி பெரியவங்க நீங்கள் எல்லோரும் உத்திரையும் போடுங்க, ஜபமாலை போடுங்க. அதுவும் நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், கழுத்தில் ஒரு சின்ன சிறு இது மாதிரி சிலுவையை கழுத்தில் போடுங்க. நீங்கள் உத்திரியம் ஜபமாலை போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஜபமாலை போடாத பிள்ளைங்க இருக்காங்க. ஏன்னா ஜபமாலை போடும்போது அதுலேருந்து திருச்சிலுவை வந்துடுது. ஜபமாலை போடாமல் இருக்கிறவங்க, அது பெரியவங்களாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், வாலிப பிள்ளைங்களாக இருக்கட்டும், ஜபமாலை போடாதவங்க ஒரு சின்ன இது மாதிரி சின்னதாக ஒரு கருப்பு கயிறில் ஒரு சின்ன சிறு இவ்வளோ பெருசு போதும், ஒரு 2 அங்குலத்தில் ஒரு சின்ன சிலுவையை, திருச்சிலுவை இப்படி இருக்கணும், ஆண்டவருடைய சரீரம் அதில் இருக்கணும். சரியா? அதை உங்கள் வாலிப பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உற்றார் உறவு நண்பர்கள் அனைவரையும் போட வைங்க. இந்த மெசேஜ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். சரியா? மரியே வாழ்க.